காலை மலர் நிகழ்ச்சியில தெரிந்ததும் தெரியாதுங்கிற நம்முடைய பகுதியில நாள்தோறும் பல புதிய தகவல்களை தெரிஞ்சிட்டு இருக்கோம். அந்த வகையில நாம பார்க்க போறது jyotirao phule. அவருடைய முழு பெயர் என்ன அப்படின்னா ஜோதிராவ் கோவிந்தராவ் பூலே. maharashtra மாநிலத்தை சார்ந்தவர் இவர். இவருடைய தொழில் என்ன அப்படின்னா, அந்த maharashtra வில் உள்ள உயர் வகுப்பினர்களுக்கு பூ வேலை செய்வது தான் அவருடைய தொழிலா இருந்தது. இவரை ஏன் இன்னைக்கு நம்ம பேசுறோம் அப்படின்னா, நம்ம மகாத்மா அப்படின்னாலே நமக்கு நினைவுக்கு வர்றது நம்முடைய மகாத்மா காந்தியடிகள் தான் இல்லையா? மோகன்தாஸ் கரம்சந்த் காந்தியைத்தான் நம்ம மகாத்மான்னு அழைக்கிறோம். ஆனா அவருக்கு முன்னாலேயே மகாத்மா என்று எல்லோராலும் கொண்டாடப்பட்டவர் தான் இந்த jyotirao phule. அன்றைக்கு அவர் வந்து ஒரு பட்டியல் சமூகத்தை சார்ந்தவராக அவர் பிறந்தாலும் கூட அவருக்கு பல்வேறு விதமான சமூக சீர்திருத்தங்களை செய்யணுங்கிற எண்ணம் வந்து அவருக்கு தோன்றியது. அன்றைக்கு இருந்த அந்த ஜாதிய கொடுமைகளை எல்லாம் வந்து எதிர்த்து அவர் பல முயற்சிகளை, பல போராட்டங்களை அவர் வந்து முன்னெடுத்தார் அப்படின்னு சொல்லலாம். அதற்கு அவர் வாழ்க்கையில் நடந்த ஒரு சம்பவம் ஒரு பெரிய காரணம். தன்னுடைய நண்பனினுடைய திருமணத்துக்காக அந்த விழால கலந்துக்க போயிருந்தப்போ அப்போ அன்றைக்கு இருந்த உயர் வகுப்பினர்கள்லாம் வந்து அவரை அவமானப்படுத்தி அவரை வந்து அந்த மண்டபத்தை விட்டு வெளியேற்றுறாங்க. அந்த சம்பவம் தான் அவரை ரொம்ப ஆழமா பாதிக்குது. அவர் என்ன பண்றாரு, இந்த ஜாதிய ஏற்றத்தாழ்வுகளை எல்லாம் உடைக்கணும் அப்படின்னா அதுக்கு ஒரே ஒரு ஆயுதம் வந்து கல்வி, கல்வி அப்படிங்கிறத அவர் வந்து முடிவு செய்யறாரு. அதுக்காக அவர் ஒரு பள்ளிக்கூடத்தை வந்து துவங்குறாரு. யாருக்கு கற்றுக் கொடுக்குறாருன்னா பெண்களுக்கு கற்றுக் கொடுக்குறாரு. ஆனா அந்த பள்ளியில சேருவதற்கு நிறைய பெண்கள் முன் வரவே இல்லை. ரொம்ப அரும்பாடுபட்டு பெண்களை எல்லாம் ஒன்று சேர்த்து அந்த பள்ளியை ஆரம்பிக்கும் போது அதுக்கு சொல்லிக் கொடுக்கறதுக்கு ஆசிரியர்கள் யாருமே முன்னு வரல. அப்ப என்ன பண்றாரு, தன்னுடைய மனைவியாக இருக்கக்கூடிய savitribai phule அவங்களுக்கு அவர் வந்து கல்வி அறிவை கொடுத்து அவங்கள ஆசிரியராக்கி அந்த பள்ளியை வந்து அவர் வந்து துவங்குறார். ரொம்ப கடுமையான சமூக ஏற்றத்தாழ்வுகள் இருந்த ஒரு காலகட்டம். அவங்க பள்ளிக்கூடத்துக்கு வந்தாங்க அப்படின்னா வர்ற வழியிலேயே மற்ற வகுப்பினர்கள் எல்லாருமே அவங்க மீது வந்து சேர வீசி அடிப்பாங்களாம். அப்போ அவங்க ஒரு சேலையில வந்து இந்த பள்ளிக்கு வரும்போது ஒரு சேலையை கட்டி உடுத்தி கொண்டு பள்ளிக்கு வந்த பிறகு அந்த சேலையை களைந்து விட்டு வேறு ஒரு சேலையை கட்டி கொண்டு அவர்கள் பாடம் நடத்துவாங்க. திரும்ப வீட்டுக்கு போகும்போது எந்த சேறு பட்டதோ அந்த சேலையை அணிந்து கொண்டு அவர்கள் போவார்கள். அப்படி மிக கடுமையான எதிர்ப்புகளுக்கு நடுவுல அந்த பள்ளிக்கூடத்தை வந்து அந்த அம்மா வந்து நடத்துறாங்க. அவங்க தான் இந்தியாவினுடைய முதல் பெண் ஆசிரியை என்று போற்றப்படுகிறாங்க. இந்த jyotirao புலேக்கும் savitribai phule அவங்க ரெண்டு பேருக்குமே வந்து குழந்தை பாக்கியம் இல்லை.
அவங்க என்ன பண்றாங்க, உயர் வகுப்பை சார்ந்த ஒரு விதவையினுடைய மகனை அவங்க தத்தெடுத்துக்கிறாங்க, அவரை மருத்துவராக்குறாங்க. பிளேக் நோயால ஊர் மக்கள் பலரும் இறந்து கொண்டிருக்க காலகட்டத்துல கூட தன்னுடைய மகனை வைத்துக்கொண்டு ஊருக்கு வெளியில ஒரு மருத்துவமனை மாதிரி ஏற்பாடு செய்து பல மக்கள் உயிர்களை காப்பாத்துறாங்க. அப்படி உதவுகிற சூழ்நிலையில இவங்களுக்கும் அந்த பிளேக் நோய் பாதிப்பு அடைந்து savitribai phule மரணம் அடைகிறாங்க. அங்க நம்முடைய jyotirao phuleங்கிறவர் தன்னுடைய எழுத்துக்கள் மூலமாக, தன்னுடைய புத்தகத்தின் மூலமாக பல தலைமுறைகளை தாண்டியும் இந்த சமூக சீர்திருத்தம் தொடரணும் அப்படிங்கிறதுக்காக அரும்பாடுபடுறார். mahatma gandhi எப்படி சத்திய சோதனை அப்படின்னு நம்ம சொல்றோமோ, my life experience, அதாவது நம்முடைய வாழ்க்கையே ஒரு சோதனை அப்படின்னு எப்படி mahatma gandhi சொன்னாரோ அது மாதிரி அதுக்கு முன்பே, அதாவது ஆயிரத்தி எண்ணூத்தி இருபத்தி ஏழுலேயே இவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, சத்திய சோதா சமாஜம் என்ற ஒரு அமைப்பையே அவர் நடத்தியிருக்கார். கிட்டத்தட்ட காந்தியினுடைய எல்லா கொள்கைகளும் அவருக்கு முன்பே ஒரு நூற்று நூறு ஆண்டுகளுக்கு முன்பே இந்த மண்ணிலே விதைத்து அதற்கான பல திட்டங்களை வியூகங்களை வகுத்தவர் அப்படின்னு சொல்லி நாம இவரை பாராட்டலாம். அப்படி பெண் கல்விக்காக பாடுபட்டார். அந்த காலத்துலலாம் விதவைகளுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தலையில முடியலெல்லாம் இருக்கக்கூடாதுன்னு முடியெல்லாம் வெட்டுவாங்க. அப்போ அங்கிருந்த நாவிதர்கள் என்று சொல்லக்கூடிய முடி திருத்துகிற அவர்களையெல்லாம் ஒன்று திரட்டி ஒரு மாபெரும் போராட்டத்தை அந்த காலத்திலேயே முன்னெடுத்தவர் அவர். ஆங்கிலேயர்களுடைய அடக்குமுறை ஒரு பக்கம், சமூகத்தில் நிலவிய சாதிய ஏற்ற தாழ்வுகள் ஒரு பக்கம், இந்த ரெண்டு எதிர்ப்புகளையும் ஒரு அடிமட்ட சமூகத்தில் இருந்து கொண்டு எதிர்த்து தனக்கான உரிமைகளை பெற வேண்டும் என்பதற்காக பல சீர்திருத்தங்களுக்கு விதைத்தவர் தான் நம்முடைய விதைத்தவர் தான் நம்முடைய சீர்திருத்தவாதி மகாத்மா என்று அன்றைக்கே கொண்டாடப்பட்டவர் தான் நம்முடைய jyotirao phule. மீண்டும் பல புதிய தகவல்களோடு அதில் அறியப்படாத பக்கங்களோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.